அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை அருகே நாந்தெட் மாவட்டம் உம்ரி அருகே உள்ள போர்ஜினி கிராமத்தை சேர்ந்த இளம்பெண் தான் சஞ்சீவானி, வயது இருபது. இவருக்கு கடந்த ஆண்டுதான் சுபாஷ் என்புடன் திருமணமும் நடந்தது. தற்போது கணவருடன் அருகே உள்ள கோலேகாவ் கிராமத்தில் வசிட்டு வராங்க. இவருடைய கணவர் வெளியூரில் தங்கி வேலை செஞ்சுட்டு வர்றதால கணவரின் குடும்பத்தாரோட இவங்க வசிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சஞ்சீவானிக்கு லகான் பண்டாரே என்ற வாலிபரோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் நெருக்கமாகி கள்ளக்காதலாக மாறியிருக்கு. கணவனும் வீட்டில் இல்லாததால கணவர் வெளியூரில் தங்கியிருப்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கணவரின் வீட்டார் எல்லாரும் தூங்கிய பிறகு தன்னுடைய காதலனை நள்ளிரவு தன்னுடைய அறைக்கு அழைத்து வந்து அவருடன் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருக்காங்க. இப்படி அடிக்கடி தன்னுடைய காதலனை வீட்டுக்கு வரவழைத்து அவருடன் தனிமையில இருந்திருக்காங்க. ஒரு நாள் சஞ்சீவானியுடைய மாமியார் எதர்ச்சியாக எழுந்திரிச்சு தண்ணீர் குடிக்கும்போது வீட்டில் இருந்து ஒரு நபர் யாரோ போகிறத வந்து கவனிச்சிருக்காங்க. என்னடா இது, திடீர்னு ஒருத்தர் நம்ம வீட்டிலேருந்து போகிறானே, இவன் யார் அப்படின்னு சொல்லி நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் அவன் தன்னுடைய மருமகளை சந்திச்சுட்டு போகிறத தெரிஞ்சுக்கிறாங்க. மறுநாள் கண்டிப்பாக இவன் வருவான், அவனை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்கொத்தி பாம்பாக வந்து கள்ளக்காதன் தன்னுடைய மருமகளுடைய கள்ளக்காதனுக்காக அவங்க காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் அறியாத சஞ்சீவானி வழக்கம் போல தன்னுடைய கணவரின் வீட்டார் எல்லாரும் தூங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நள்ளிரவு தன்னுடைய கள்ளக்காதனை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்கிறதுக்காக அழைச்சிருக்காங்க. அவருடைய கள்ளக்காதலும் ஆசையுடன் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது மருமகளுடைய அறைக்கு சென்றதுமே ஏற்கனவே கண்கொடுத்தி பாம்பாக தூங்காம தூங்குறது போல நடித்திருந்த அவருடைய மாமியார் அவருடைய கள்ளக்காதன் தன்னுடைய மருமகளுடைய அறைக்கு போன பிறகு அவரை கையும் களவுமாக பிடித்து உடனடியாக அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு தகவல் அளித்து உடனடியாக வீட்டுக்கு வருமாறு அந்த பெண்ணுடைய தந்தையும் அழைச்சிருக்காரு. அந்த பெண்ணுடைய தந்தை வந்து அவருடைய அப்பாவையும் அவருடைய உறவினர் ஒருவரையும் அழைச்சிட்டு விரைந்து இந்த மாமியாருடைய வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அப்போது அந்த அந்த மாமியார் வந்து உங்கள் மகளை பாருங்கள், வீட்டில் எல்லாரும் தூங்கிய பிறகு அவருடைய கள்ளக்காதனை வீட்டுக்கு அழைத்து வந்து இந்த மாதிரி தனிமையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கையும் களவுமாக பிடிச்சு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த சஞ்சீவனிய தந்தையும் அவருடைய குடும்பத்தாரும் கடும் ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. தங்களுடைய குடும்ப பெண் இப்படி கள்ளக்காதனோடு கையும் களவுமாக சிக்கியதைக் கண்டு அவங்க கொதிச்செழுந்திருக்காங்க. கள்ளக்காதல் ஜோடியான சஞ்சீவானியும் அவருடைய காதலான லகானையும் அங்கிருந்து சரமாரியாக அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவர்களுடைய கை கால்களை கட்டி தங்களுடைய வா தன்னுடைய வாகனத்தில் வந்து அவங்கள அழைச்சிட்டும் போயிருக்காங்க. போகிற வழியிலேயே கங்கராலா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல கள்ளக்காதல் ஜோடி இருவரையுமே கை கால்கள் கட்டியபடியிலே ஈவ இறுக்கம் இல்லாமல் அந்த கிணத்திலேயே ரெண்டு பேரையும் தள்ளி கொடூரமாக கொலையும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு விடிஞ்சதுமே அந்த கிணத்துல ஒரு ஆண் மற்றும் பெண்ணுடைய சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. உடனே சம்பவத்துக்கு விரைந்து வந்த போலீசார் கிணற்றில் இறந்து மிதந்த சஞ்சீவானியும் அவருடைய காதலனுடைய உடலையும் போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
அதே சமயம் விடிஞ்சதுமே சஞ்சீவானுடைய தந்தை வந்து நேரடியாக காவல் நிலையம் சென்று அவரே வந்து சரணடைஞ்சிருக்காரு. என்னுடைய மகள் வந்து இப்படி எனக்கு இது பண்ணிட்டா, கள்ளக்காதனோட தனிமையில இருந்து என்னுடைய என்னுடைய குடும்ப மானத்தையே வந்து இது பண்ணிட்டா, அதனால் நான் ஆத்திரத்தில் அவருடைய க என்னுடைய மகளுடைய கைகால்களையும் அவருடைய கள்ளக்காதனுடைய கைகால்களையும் கட்டி நான் கிணத்துல தள்ளி நான் அவரை கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே குற்றத்தை வந்து ஒத்துக்கிட்டாரு. இதை தொடர்ந்து அவர் உட்பட இந்த குற்றத்தில் ஈடுபட்ட சஞ்சீவனுடைய தந்தை, அவருடைய தாத்தா மற்றும் அவருடைய உறவினர் மூன்று பேருமே கைது செய்து தற்போது அவர்களிடம் தீவிரமான விசாரணை நடந்து வருகிறது. இந்த சம்பவமானது தற்போது மகாராஷ்டிரால பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.